ஹாய் உறவுகளே, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா க என்னோடய ஸ்டைலில் பீப் வறட்டி செய்ய போகிறேன். அதுக்கு தான் கொஞ்சம் பீஃபை எடுத்து கழுவி சுத்தமாக வச்சு அதை வேக வைக்கிறது குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். அதை கூட வேக வைக்கிற என்னெல்லாம் சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் சேர்க்குறேன் பார்த்துக்கோங்க. ரெண்டு பிடி சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி சேர்க்குறேன் பார்த்துக்கோங்க, ஒரு சின்ன தக்காளி மீடியம் சைஸு. அப்புறம் இஞ்சி பூண்டு சதைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். அது கூட என்ன சேர்க்க போகிறேன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். அது கூட கொஞ்சம் கரம் ஒரு சின்ன ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். அதுக்கப்புறம் என்னென்னா காஷ்மீர் சில்லி சேர்க்க போகிறோம் பாருங்கள். காஷ்மீர் சில்லி வந்து என்னென்னா கலருக்காக தான் இருக்கும், ஆனால் காரம் இருக்காது இந்த சில்லி, சரியா? ஆனால் நல்லா கலரை கொடுக்கும் பீஃபுக்கு. அப்புறம் இது என்ன மட்டன் மசாலா க்ரஸ்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன், அது தேவையான அளவு சேர்க்குறேன். தேவையான அளவு சேர்த்த அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம் பாருங்கள். ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். அந்த உப்பு இந்துப்பு தான் எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. நாங்கள் இந்துப்பு யூஸ் பண்ணுறேன் நான். அப்புறம் தேவையான மட்டன் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வைக்கிறோம் பாருங்கள். இதில் ஒரு ஒம்பது விசில் வந்தது எடுத்துருவோம் பார்த்துக்கோங்க. அப்போ நல்லா வெந்து அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு கடாய் வச்சு அதில் இதை பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது என்னெல்லாம் ஸ்டார்ஜு எல்லாம் போட்டு தாளிக்க வைக்கிறோம் பாருங்கள்.
அப்புறம் இங்கே என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி எல்லாம் போடுறேன்.
இதுக்கு கூட என்ன சேர்க்க போகிறேன்னா ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்க்குறேன் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் சோம்பு போடுறேன்.
அப்புறம் என்னென்னா ரெண்டு வரமிளகா சேர்க்குறேன்.
அப்புறமா ரெண்டு வரமிளகாய்,
அது கூட என்னென்னா கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்குறேன் பார்த்துக்கோங்க.
அப்புறமா கொஞ்சம் கறிவேப்பிலை.
இது கொஞ்சம் பொரிஞ்சு பொன்னிறமாக வந்ததும் என்ன பண்ணுறேன்னா ஒரு சின்ன கிண்ணம் நிறைய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம்.
சரியா? அதில் காசு சின்ன வெங்காயம் பண்ணி வச்சுருக்கேன்.
அந்த வெங்காயத்தை சேர்க்குறேன் பாருங்கள். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், கொஞ்சம் கண்ணாடி மாதிரி பொன்னிறமாக வதங்கி வரும் பாருங்கள்.
நல்லா இதை வதக்கி விடணும். சரியா?
அப்போ நல்ல ஒரு வாசம், லைட்டாக ஒரு வாசம் வரும்.
கண்ணாடி மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கி விடணும்.
உடனே என்ன வாசம் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கி பார்த்தீங்களா, ஒன்று
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் நல்ல மணம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, சரியா? தக்காளி ஆட் பண்ணணும். அதையும் நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கி வந்த அப்புறமா என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கலருக்கு கொஞ்சம் காஷ்மீர் சில்லி தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மட்டன் மசாலா உங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. சரியா? நான் கொஞ்சமாக மட்டன், ஏன்னா ஏற்கனவே வேக வைக்கும்போது போட்டுட்டேன், அதனால கொஞ்சமாக போட்டேன். இனி உப்பு இருக்கான்னு பார்த்து உப்பும் போடணும். சரியா? லாஸ்ட்டில் இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது கூட கொஞ்சம் தேங்காய் துண்டு சேர்க்குறேன். சரியா? சீவி வச்சுருக்கேன் தேங்காய் துண்டு, அந்த தேங்காய் துண்டு சேர்க்குறேன். போட்டு ரெடி ஆயிடுச்சு. இனி இதில் வேக வச்சு குக்கரில் வேக வச்ச பீஃப் கறியை எடுத்து கொட்டுறேன். சரியா?
நல்லா வதக்கி வதக்கி வச்சா இனி கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு வேக விட போகிறோம். கொஞ்சம் தண்ணி தான் சேர்த்துருக்கேன், சரியா? மூடி போட்டு வேக போட போகிறோம். மூடி எடுத்து பார்ப்போம். இந்த அளவு வந்திருக்குதா? இந்த அளவில் இருக்கும்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்க்கணும். சோம்பு ஜீரகம், அந்த சோம்பு தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ மைய அரைச்சி சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வத்த வச்சு கிளறி இறக்குனா பீஃப் வரட்டி ரெடியாக இருக்கும். நல்லா வத்த வைக்கணும். எந்த அளவுக்கு வத்தி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நல்லா வத்தணும். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் நல்லா வத்தணும். எந்த அளவுக்கு வற்றி வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வற்ற வச்சு புரட்டி எடுக்கணும். இதை ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலையை தூவி இறக்கலாம், சரியா? சூப்பராக இருக்கும் பீஃப் வரட்டி வரட்டி. இது சுக்கான்னு சொல்லுவாங்க.